ம்.
வணக்கம், என் பெயர் சிவமலர். நான் ஸ்ரீ கோமதி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் படிக்கிறேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தொன்று நினைந்தவர் புலம்பல். உள்ளினும் தீராப் பெருமகிழ்ச்சி செயலால் கடினும் காமம் இனிது. யனைத்தன்று இனிதேகாண் காமம்தாம் இலா நினைப்பவர் உவதொன்று இல் நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். யாமும் உளேன்கொல் அவனெஞ்சத்து என்னெஞ்சத்து ஓவா உடலே அவர் தன்னெஞ்சத்து எம்மைக் கடிகொண்டான் ஆனாகொல் எம்நெஞ்சத்து ஓவா வரல். மற்றியான் என் என்னுயிர் மன்னோ அவரோடு யான் உற்றநாள் உள்ளம் உளேன். மறப்பின் எவனாவான் மற்கொல் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். எனைத்து எனைத்து நினைப்பினோர் காயார் அனைத்தன்றோ காதலால் செய்யும் சிறப்பு. விடாஎன் இன்னுயிர் வேறெல்லாம் என்பார் அடியின்மை ஆற்ற நினைந்து. விடாது என்றாரைக் கண்ணினால் காணப் படாஅதி வாழி மதி. நன்றி.